வசனம் சோத்திரம். கர்த்தர் எங்களை இந்த இடத்துல ஒரு சாட்சியாக நிறுத்தினதுக்காக கர்த்தரை நன்றியோடு துதிக்கிறோம். கடந்த வருடத்திலும் எங்களுக்கு எத்தனையோ போராட்டங்கள் சோதனைகள் வந்த போதிலும் அந்த இடங்களிலெல்லாம் கர்த்தர் எங்களை கிருபையாய் காத்து கொண்டார். கர்த்தருடைய நாமத்திற்கே மகிமை உண்டாவதாக. ஜூலை மாசத்திலும் நாங்கள் ஊருக்கு போயிட்டு வந்தோடனே வீட்டில் வீட்டு வேலை கொஞ்சம் இருபத்தி மூன்று வருடம் முடிந்து இருபத்தி நாலாவது வருடம் தொடங்க போகுது. அதனால கொஞ்சம் மெயின்டெனன்ஸ் வேலை இருந்தது. சும்மா ஒரு இருபதாயிரம் ரூபாய்க்கு ஒரு சின்ன வேலையை செய்யலான்னு தொடங்கினா அது ஒவ்வொரு வேலையாக வந்து எங்களால் அதை செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை இருந்த போதும் கர்த்தர் எங்களோடு கூட இருந்து ஒவ்வொரு காரியங்களையும் நேர்த்தியாய் செய்து முடித்தார். அந்த நேரத்தில் எங்களுக்கு பல பல போராட்டம், உங்களுக்கு உடம்பு முடியாமல் ரொம்ப அவஸ்தைப்பட்டாங்க. ஒரு மூணு நாள் தடவை ஹாஸ்பிட்டல் போனோம். இதை இந்த சூழ்நிலையில் கர்த்தர் எங்களோடு கூட இருந்தார். அந்த நேரத்தில் பாஸ்டர்கிட்ட சொல்லி, பாஸ்டர் எங்களுக்காக நீங்கள் வாங்க, வீட்டில் வந்து ஜெபிங்கன்னு சொன்னபோது அந்த சத்துருவின் போராட்டங்களை எல்லாவற்றையும் மாற்றி எங்களை அந்த இடத்துலேருந்து நல்ல ஒரு மகிமையாக வைத்தார். கர்த்தருடைய நாமத்திற்கே மகிமை உண்டாவதாக. இந்த இடத்திலும் நாங்கள் ஒரு சாட்சியாக நிற்கிறதுக்கு கர்த்தர் எங்களுக்கு கிருபை செய்ததுக்காக நன்றியோடு துதிக்கிறேன். இந்த வருடத்திலும் எங்களை கத்தா கர்த்தர் ஒவ்வொரு நாளும் வழிநடத்தி எங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். கர்த்தருடைய நாமத்திற்கே மகிமை உண்டாவது.